நடிகர் அஜித்குமாருக்கு ஹரிஹரன் பாடிய பாடல்கள் மற்றும் அஜித்குமார் தொடர்புடைய குறிப்புகள் உள்ளடங்கிய பதிவு இது. அஜித்குமார் ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பிறந்தார். அவரின் தற்போதைய அகவை ஐம்பத்தி நான்கு.
நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி.
அஜித் நடித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த என் வீடு என் கணவர் என்ற தமிழ் திரைப்படம்.
காஞ்சி பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு.
அஜித்குமார் இதுவரை அறுபத்தி மூன்று திரைப்படங்கள் நடித்துள்ளார். அவற்றுள் பெரும்பான்மை தமிழ் படங்களே.
வந்தது பெண்ணா வானவில் தானா பூமி.
அஜித்குமார் மூன்று முறை தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகருக்கான விருதினையும் மூன்று முறை பிலிம்பேர் விருதினையும் பெற்றுள்ளார்.
மீனா விண்மீனா செம்மீனா.
இவர் நான்கு முறை விஜய் விருதுகளையும் மூன்று முறை சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளையும் பெற்றுள்ளார்.
ஓ நெஞ்சே நெஞ்சே ரா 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 ஓ நெஞ்சே நெஞ்சே.
நடிகர் அஜித்குமார் அவர்கள் மூன்று முறை ஃபோர்ப்ஸ் இந்தியா செலிபிரிட்டி நூறு என்ற பட்டியலில் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீதானே பொஞ்சாதி நானே உன்.
இவருக்கு முதல் மைல்கல்லாக அமைந்த படம் ஆசை. காதல் கோட்டை இவருக்கு வெற்றியை தந்து நிரந்தர கதாநாயகனாக மாற்றியது.
நிலை இதே கலை இதே.
காதல் மன்னன், அவள் வருவாளா, வாலி, அமர்க்களம் போன்ற படங்கள் இவரை முன்னணி கதாநாயகனாக மாற்றியது.
சொல்லாமல் தொட்டுச் செல்லும் தென்றல் என் கா
இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வழங்கப்பட்டது.
ஓ சோனா ஓ சோனா ஓ சோனா.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.